ஏ ஆர் ரஹ்மான் இந்த உலகத்திலே ரொம்ப பிரபலமான இசையமைப்பாளர் அப்படிங்கிற லிஸ்ட்டில் டாப் லிஸ்ட்டில் இருக்கார் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவருக்கு வந்து இந்த உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ரசிகர் பட்டாளமே இருக்குது இவருடைய பாட்டோட அடிமைக்கு. ரஹ்மான் இப்போ வந்து காப்பிரைட்ஸ் அப்படிங்கிற சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு. இதனால நீதிமன்றத்தினால ரெண்டு கோடி ரூபாய் இவருக்கு அபராதம் விதிச்சதுனால ஃபேன்ஸோட மத்தியில் ரொம்ப ஷாக்கான ஒரு விஷயமா இன்னைக்கு இருக்குது. அதாவது ponniyinselvan டூ இந்த படத்தில் வர veera raja veera இந்த பாட்டுக்கு எதிராக ஆசாத் Faiyaz Wasifuddin Dagar அப்படிங்கிறவர் வந்து எதிராக வழக்கு அப்படிங்கிறத ஒன்று தொடுத்திருந்தாங்க. Faiyazuddin Dagar அதுக்கப்புறம் சாகிருதீன் தாகர் இவங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து உருவாக்கின சிவாதுதி அப்படிங்கிற அந்த சாங் அப்படியே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் குற்றச்சாட்டு அப்படிங்கிறத இவங்க ரெண்டு பேரும் முன்ன வச்சாங்க. ஆனால் அந்த பாட்டு வந்து நம்ம ஏ ஆர் ரஹ்மான் இன்ஸ்பயர் ஆகி தான் நான் அதை வந்து கிரியேட் பண்ணேன், ஏ ஆர் ரஹ்மான் தரப்பில் வந்து முன்ன வச்சாரு. ஸோ அந்த பாட்டோட லைன் மட்டும்தான் மாறி இருக்குது, ஸோ அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஏ ஆர் ரஹ்மானுக்கு எதிராக டெல்லி நீதிமன்றம் வந்துட்டு அறிவிப்பு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் இப்போ ஓடிடி தளங்களில் வந்து composition based on Shiva Stuti by late Azad Faiyazuddin Dagar and late Zahiruddin Dagar அப்படிங்கிற பேரில் ஸ்லைடு வந்து அட்டாச் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் நம்ம கோர்ட் வந்து ரெண்டு கோடி ரூபாய் கோர்ட்டில் வந்து செலுத்தணும், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு லட்சம் ரூபாய் தாகர் குடும்பத்துக்கு வந்து வழக்கு செலவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டிருக்குது.